மீண்டும் மீண்டும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்குமா அப்படின்னு பலரும் கேட்குறீங்க. ஆமாங்க, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இந்த விழுப்புரம் மாவட்டங்கள் ஒரு ஒரு நாள் முன்பதாக நல்ல மழை பொழிவு. விழுப்புரம் பக்கம் கள்ளக்குறிச்சிலாம் இரவு நேரத்துல, பகல்ல கிடையாது, இரவு நேரத்துல நல்ல ஒரு மழை பொழிவு ஆரம்பிச்சிருக்கு. கடலூர் மாவட்டங்கள் இரவு நள்ளிரவிலும் பரவலான மழை பொழிவு. இன்னும் உள் மாவட்டங்கள் சொல்லலாம், கடலோர மாவட்டங்களும் எடுத்து சொல்ல முடியும். நிறைய மாவட்டங்கள் ஒரு எட்டு முதல் பன்னெண்டு மாவட்டங்கள் வரைக்கும் இரவு நள்ளிரவுல பரவலாக மழை நமக்கு பெய்து கொண்டு தாங்க இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க. நிறைய ஊர்களில் மழை இன்னும் சரியா வரல. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு மழை வந்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற பல தகவல்களோட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா நம்ம வந்து சொல்றோம், கவலைப்படாதீங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எந்த நாட்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு, ஜூலை மாதத்துல ஏதாவது ரெட் அலர்ட் மற்றும் மிக கனமழை அதி கனமழை இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஆகவே நம்ம ஜூலை மாதங்கள் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலேயே நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. தொடக்கமே ஒரு மழையோட தான் இந்த ஜூலை மாதங்கள் பொறுத்த வரைக்கும் தொடங்க இருக்கிறது. நிறைய மாவட்டங்கள்ல இடி மின்னல் கடுமையான கனமழைங்கிறது இருக்கும். அதனால கவலை கவலைப்பட தேவையில்லை. மற்ற இடங்கள், ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நமக்கு எப்படியா இருந்தாலும் மழை கிடைச்சிரும், அது நமக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா தென்மேற்கு பருவமழையில முதல்ல மழை கிடைக்கிறது நீலகிரி, கோயம்புத்தூர் தான். மற்ற மாவட்டங்கள் கடலோர பகுதி, டெல்டா மாவட்டங்களை தான் கொஞ்சம் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா இந்த பகுதிகள் மழை குறைவாக கிடைக்கும் தென்மேற்கு பருவமழையில. அதனால எல்லா இடங்களுக்குமே கனமழையானது ஒரே நேரத்துல ஒரே நாள்ல பதிவாக வாய்ப்பு இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நண்பர்களே, நீங்க எல்லாருமே அந்த லைக் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பகலில் வெயிலும் மாலை அல்லது இரவு நேரத்தில் பரவலாக மழையும் ஆங்காங்கே பதிவாகக்கூடும். ஏன்னா மாலை மற்றும் இரவு நேரத்தில் மட்டுமே இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மாலை மற்றும் இரவு நேரங்கள் ஒரு சில இடங்களில் நள்ளிரவுல கூட நமக்கு மழைக்கான வாய்ப்பு வரும். அதனால நமக்கு வந்து மாலை நேரங்கள்ல மட்டும்தான் மழை வரணும்னு சொல்லி அந்த நேரத்துல மட்டுமே எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. சில மாவட்டத்துல நள்ளிரவில் கூட நமக்கு மழை வரும். பத்து மணி பதினோரு மணிக்கு மேல கூட இரவு நேரத்துல நமக்கு மழை வரலாம். ஏன்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை மறுபடியும் தீவிரம் அடையும். ஜூலை முதல் வாரத்தில் மீண்டும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை தீவிரமடையும். இனி வரும் நாட்களில் வெப்பசலன இடிமழையும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெப்பசலன இடிமழை என்று சொன்னால் தொடர்ந்து இந்த மாலை மற்றும் இரவு நேரத்திலும் அதிக அளவு நமக்கு மழைக்கான வாய்ப்பும் இருக்கும். தொடர்ந்து வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாதீங்க. ஏன்னா வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் மழை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் வெளுத்து வாங்கி விட்டுரும். இது வந்து கோடை மழையா அப்படின்னு சில பேர்லாம் கேட்குறீங்க. இது கோடை மழையெல்லாம் கிடையாது. நமக்கு கோடை காலம் அப்படிங்கிறது நமக்கு முடிவுக்கு வந்தாச்சு. தொடர்ந்து இப்போ நமக்கு ஏன் வெயில் இன்னும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கீங்க. அதாவது வெயில் பொறுத்தவரை இயல்பான வெப்பநிலை தான், அது உணரக்கூடிய வெப்பநிலை தான் நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது போல தெரியுது. மற்றபடி வெப்பநிலை வந்து இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பம் அப்படின்லாம் நமக்கு எந்த மாவட்டத்திலையும் வந்து பதிவாகலை.
எந்த ஒரு மாவட்டத்திலும் இயல்பை விட கூடுதலாக வெப்பநிலை பதிவாகிறது அப்படிங்கிறதுலாம் எதுவும் இல்லை. எல்லா மாவட்டங்களும் அந்த இயல்பான வெப்பநிலை தான். ஆனால் அதை நம்ம பொருட்படுத்த அவசியம் இல்லை. நம்ம மழை மட்டுமே எதிர்பார்த்தால் போதும். ஜூலை இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை கனமழை சற்று வலுவாகவே நிறைய மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால தேதிகள் குறித்து கொள்ளுங்க. குறிப்பாக ஜூலை ஒன்றாம் தேதி, ஜூலை ஒன்று, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மழை இருக்கும். ஜூலை ரெண்டு, மூன்று மற்றும் நான்கு, ஐந்து தேதிகள் வரைக்கும் இந்த ஒரு மூன்று நான்கு நாட்கள்ல பரவலாக கனமழைங்கிறது நிறைய இடங்கள் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்திலும் இப்போ இப்போ சொல்லியிருக்கக்கூடிய இந்த தேதிகள் இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சிலாம் தொடர்ந்து ஜூலை முதல் வாரத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. இப்போ நமக்கு வந்து பகுதியாக மிதமான மழை கிடைத்தாலும் அப்போ வரக்கூடிய அந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது இருக்கும். தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையும் அடுத்தடுத்த மாதங்கள்ல தீவிரமாகிட்டு தான் இருக்கு. ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி உருவாகி ஒரிசாவை ஒரு மிரட்டு மிரட்டி விட்டுருக்குங்க. ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் இது போன்ற மாநிலங்கள்லாம் ரொம்ப பயங்கரமான பாதிப்பு. இப்போதான் நம்ம ஒரு மூன்று நாட்கள் முன்பதாக தான் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகி அது ஒரிசாவில் கரையை கடந்து பயங்கரமா மழை மிரட்டிக்கிட்டு இருக்கு. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக நமக்கு மாறக்கூடிய அளவுக்கு மழை பொழிவுகள். ஒரிசாவினுடைய மேற்கு பகுதியெலாம் ரொம்ப பாதிப்பு அதிகம். ஒரிசாவினுடைய மேற்கு பகுதி, சத்தீஸ்கரினுடைய கிழக்கு பகுதிகளில் பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கு. தொடர்ந்து மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு. இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா இது தென்மேற்கு பருவமழை. எப்போ நமக்கு சென்னை உட்பட நிறைய இடங்கள்ல மழை கிடைக்கும்னா வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர்ல மட்டும்தான் மிக கொடூரமான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டத்தில் இருக்கும். அதனால இந்த தென்மேற்கு பருவமழைக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. இயல்பான மழையாக தான் இருக்கும். கனமழை மட்டும்தான் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சியில் அப்படி எதிர்பார்க்க முடியாது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் வேணா நல்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பரவலாக கனமழையா இருக்கலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சிங்கிறது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசிலாம் நமக்கு, அதாவது குறிப்பாக இந்த சென்னை போன்ற இடங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களை எப்படி நவம்பர் டிசம்பரை பார்த்தாலே பயமா இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நீலகிரி, கோயம்புத்தூர் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதம் பார்த்தாலே பயப்படுவாங்க. ஏன்னா இந்த மாதத்துல தான் இவங்களுக்கு ரொம்ப அதிக மழை கிடைக்கும். ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்துல கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள். ஆனால் இந்த வருஷம் மே மாதத்திலே ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மே மாதத்திலேயே நல்ல மழை ஆரம்பிச்சிருச்சு கேரளாவில். மே மாதம் இறுதி முதலாகவே கனமழை ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு மாதமும் நம்ம கூடுதல் மழையாக தான் பார்க்கிறோமே தவிர குறைவான மழைன்னு எங்கேயுமே சொல்ற அளவுக்கு இல்லை. எல்லா இடங்களும் கூடுதல் மழை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால், அதாவது மழை பொழிவும் ஒரு பக்கம் தீவிரமா இருக்கு. எக்ஸசிவ் ரெயின்ஃபால், அந்த கூடுதல் மழை பொழிவும் அதிகமாக இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறையெல்லாம் ஜூலை முதல் வாரத்தில் மிதமான மழையானது தொடர்ந்து ஆங்காங்கே பதிவாக ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து தென் மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளிலும் பரவலாக இடிமின்னல் காணப்படும். விருதுநகர் மேற்கு பகுதி, திருநெல்வேலி மேற்கு பகுதி, திண்டுக்கல் மேற்கு பகுதி மற்றும் மதுரை மேற்கு பகுதியில் அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை. மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஜூலை மாதத்திலிருந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும் தென் மாவட்டங்களுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், நீலகிரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய தொடர் மிக கனமழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவும் அதிகரிக்கும். ஏற்கனவே அறுபதாயிரம் எழுபதாயிரம் கன அடி அந்த மாதிரி திறந்துகிட்டு இருக்காங்க. அடுத்த மாதெல்லாம் மழை ரொம்ப தீவிரமா ஆச்சு அப்படின்னா நிச்சயமா ஒரு லட்சம் கன அடிக்கு மேல தண்ணீர் திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. எதற்கும் தயாராக நம்ம இருக்கணும். காவிரி கரையோர மக்களுக்கு ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நமக்கு மேட்டூர்ல நீர்வரத்து அதிகரிக்கும் போதே நிறைய இடங்கள்ல தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால மக்கள் தயவு செய்து உஷாராக இருங்க. அதிலும் குறிப்பா காவிரி கரையோர மக்கள் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கோங்க. ஏன்னா நீர் திறப்பு ரொம்ப அதிகமா இருக்கும்போது ஃப்ளட்டு வரதாங்க செய்யும். சில இடங்கள்ல தண்ணீர் தேக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க தான் செய்யும். காவிரி கரையோர பகுதிகளில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. தென்மேற்கு பருவமழை கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, கோவா இது போன்ற இடங்கள்லாம் ரொம்ப அதிக மழை பொழிவை அடுத்து இந்த ஜூலை மாதத்துல கொடுக்க போகுது. அங்கெல்லாம் கேரளா கூட பரவாயில்லைங்க, கனமழை மட்டும்தான் வரும். ஆனால் கர்நாடகாவில் மிக கனமழைலாம் ரொம்ப தீவிரமா இருக்கு. அதே மாதிரி மத்திய பிரதேஷ் மாநிலங்கள்ல நல்ல மழை தீவிரமா இருக்கு. மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் போன்ற இடங்கள் நல்ல மழை பொழிவுகள்ங்க. ஒவ்வொரு நாளுமே மிக கனமழை பதிவாயிட்டு இருக்கு. மத்திய பிரதேஷ் மாநிலங்கள்ல தினந்தோறும் நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இனி வரும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்களிலும் மழை வாய்ப்பு அதிகரிக்கும். வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.